வணக்கம். என்னுடைய பேர் வந்து பாண்டிய மன்னன். நான் சென்னையில் இருக்கேன். நான் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்கேன். நான் பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி இந்த ஏஎல்பியோட பேசிக் வகுப்பில் சேர்ந்தேன். நான் இப்போ பேசிக் முடிச்சுட்டு அட்வான்ஸும் முடிச்சிட்டேன். இந்த ஏஎல்பி வந்து உண்மையிலேயே என்னோடய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரும் மாற்றத்தை ஒன்று பண்ணியிருக்கு. இந்த ஏஎல்பி சேர்றதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த இந்த வாழ்க்கையை வந்து ஒரு போராட்ட களமாக தான் பார்த்தேன். கடுமையான உழைப்பு, தீவிர முயற்சி, இதெல்லாம் தான் வந்து நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு வெற்றியை கொடுக்கும், நம்ம எல்லாத்தையும் நிறையா சாதிக்க முடியுன்ற ஒரு இதில் நான் வந்து அப்படி தான் என்னோடய வாழ்க்கை வந்து போய்கிட்டு இருந்தது. அதே மாதிரி என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் சரியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ரொம்பவே இருக்கும். இதனால் எல்லாருக்கூடயும் பார்த்தீங்கன்னா நிறையா முரண்பாடு, கோபதாபங்கள், இதெல்லாம் தான் என்னோடய வாழ்க்கை ஒரு என்னோடய வாழ்க்கையாக போய் போயிட்டு இருந்தது. ஒரு மனநிறைவு கிடையாது, ஒரு சந்தோஷம் கிடையாது. நல்ல நல்ல நிறைய விஷயங்கள் நடந்தாலும் அதை வந்து வந்து அதை வந்து நான் சந்தோஷமாக வந்து பார்க்க முடியாத ஒரு மாதிரி தான் என்னோடய இது வந்து போய்கிட்டு இருந்தது. ஆனால் இந்த ஏஎல்பி படிக்க ஆரம்பித்து என்னோடய ஜாதகத்தை நானே ஆய்வு பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு நிறைய தெளிவு கிடச்சிது. அதுவும் ரொம்ப முக்கியமாக எனக்கு என் என்னோட என்னோடய புரிதல் என்ன அப்படின்னா, விதிப்பலன் என்ன, ஜாதகர் நிலை என்ன. விதிப்பலனை வந்து நம்ம ஏற்றுக்கணும், ஜாதக நிலை நிலையை வந்து நம்மளால் மாற்றிக்க முடியுன்றது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நல்ல புரிதலை கொடுத்தது. அதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய வாழ்க்கையில் வந்து அதை வந்து நான் நடைமுறை நடைமுறைப்படுத்தினேன். படுத்தினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ரிசல்ட் வந்து ரொம்ப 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 அருமையாக இருந்தது. நான் வாழ்க்கையில் இப்போ வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஏற்றுக்க பழகியிருக்கேன். அதே மாதிரி எது எந்தெந்த இடத்துல நம்மளை வந்து மாற்றிக்கணுமோ அந்த இடத்துல நான் மாற்றிக்கிறதுக்கு என்னோடய முழு மனசோடு நான் வந்து அதை முயற்சி பண்ணுறேன். அது வந்து எனக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்குது. இந்த ஜாதகம் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி வாழ்க்கையை போராட்ட களமாக பார்த்தேன்னா இப்போ வந்து வாழ்க்கையை வந்து ரொம்ப ஒரு யதார்த்தமாக பார்க்குறேன். ரொம்ப ஒரு அமைதியான மனநிறைவான ஒரு வாழ்க்கையை வந்து என்னால் வாழ முடியுது. இதுக்கு நான் வந்து pothuvudaimoorrthy ஐயாவிற்கு ரொம்ப நான் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். பொதுவுடைமை ஐயா மூர்த்தி வந்து ஒரு வாக்கியம் ஒன்று சொல்லுவார், உணர்வதும் உணர் உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து அதை வந்து நூறு சதவீதம் இப்போ வந்து அவர் நம்மளுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் என்னெல்லாம் உணர்ந்திருக்காரோ அத்தனையும் வந்து இந்த கோடான கோடி மக்களுக்கு உணர்த்திக்கிட்டு இருக்காரு. இது வந்து ஒரு பெரிய சேவை. இந்த சேவை வந்து ரொம்ப நாளைக்கு தொடரணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை நான் வந்து இப்போ இந்த தருணத்தில் நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி அவர் கொடுத்துருக்கிற சாஃப்ட்வேர், நம்ம வந்து date of birth, date time of birth, place of birth, இந்த மூணு இதை கொடுத்தீங்கன்னா எல்லா கணக்குகளையும் அந்த சாஃப்ட்வேர் வந்து போட்டு நூறு வருஷத்துக்கு கூட நம்ம நம்மளால் பலன் எடுக்க முடியும். அது அது வந்து ஒரு ஒரு சில வினாடிகளில் வந்து நம்மளுக்கு கையில் வந்து கிடச்சிருது. இது வந்து ஒரு பெரிய வர வரப்பிரசாதம். இந்த சாஃப்ட்வேர் என் கையில் இருக்கனால தான் வந்து என்னோடய ஜாதகத்தில் வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் என்ன நடந்தது, இப்போ என்ன நடந்துகிட்ருக்கு, அடுத்து நம்மளுக்கு என்ன நடக்குன்றதை என்னால் தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. இப்போ நடந்துகிட்டு இருக்க விஷயத்தில் எந்த எந்த இதெல்லாம் வந்து நம்ம நான் வந்து ஏற்றுக்கணும், எதை எதை வந்து நான் மாற்றிக்கணுன்றதில் வந்து என்னால் ரொம்ப தெளிவாக ஒரு முடிவு எடுக்க முடியுது. இதனால் இது இது இதுதான் என்னோட என்னோட ஒரு மன நிறைவுக்கும் ஒரு அமைதியான வாழ்க்கைக்கும் காரணம். உண்மையிலேயே இந்த சாஃப்ட்வேர் வந்து கையில் இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
இந்த தருணத்தில் வந்து இதை சொல்லி எனக்கு சொல்லிக் கொடுத்த எல்லா ஆசிரியர்கள் அனைவருக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிட்டேன். ஆசிரியர்கள் மற்றும் கோச் அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகள். நன்றி, வணக்கம்.